ஈரோடு மாவட்டம் சித்தோடு பக்கத்துல இருக்கு தயிர்பாளையம் இங்க முட்புதர்கள் நிறைஞ்ச பகுதியில ஒரு குளத்துக்கு பக்கத்துல படுத்திருந்தாங்க எழுபது வயசான அங்காய் பாட்டி கடந்த ரெண்டு மாசமா அந்த பகுதியில நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்களுக்கு அடியிலையும் ரோட்டோரத்திலயும் படுத்திருந்ததுனால விபத்து ஏற்படுமோன்னு அங்க இருக்கிற பொதுமக்கள் நினைச்சாங்க

கெட்ட கெட்ட வார்த்தையில பச்சை பச்சையா பேசுறாங்க அடி விழுந்துருமோன்னு நினைச்சோம் நல்ல வேலை எங்க யாருக்கும் அடி எதுவும் விழல கொஞ்சம் கூட கோபரேட் பண்ணவே இல்ல அங்காய் பாட்டி இதுக்கு முன்னாடி பாட்டி கிட்ட சில பேர் குடி சண்டைக்கு போனதுனால எல்லார்கிட்டயும் அப்படி நடந்துக்கிறதா அங்க இருக்கிற பொதுமக்கள் சொல்றாங்க அப்புறம் என்ன மெல்ல மெல்ல பாட்டிய சமாதானம் பண்ணி ரெஸ்கியூ பண்ணும் இப்போ பாட்டி நம்மளுடைய சோலார்ல இருக்கக்கூடிய அட்சயம் ஹோம்ல ஹாப்பியா இருக்காங்க அங்காயி பாட்டியோட முகவரியோ சொந்தக்காரங்களை பத்தியோ எந்த தகவலும் இல்லை நீங்க ஒரு ஷேர் செய்யறதால பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு சோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க நன்றி